ஹலோ, பெயர் அறிவழகன், விருதாச்சலத்தை சேர்ந்தவன். உருவ வழிபாட்டிற்கும் உருவமற்ற வழிபாட்டிற்கும் உள்ள வேறுபாடு என்ன?
எப்படிமா?
உருவ வழிபாட்டிற்கும் உருவமற்ற வழிபாட்டிற்கும் உள்ள வேறுபாடு என்ன?
அதாவது முஸ்லிம்கள் உருவமற்ற வழிபாடு பண்றாங்க. முஸ்லிம் அல்லாத இந்துக்கள்லையும் கூட அது மாதிரி சொன்னவர்கள்லாம் இருக்கிறாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்றவர்கள்லாம் உருவ வழிபாடு இல்லைன்னு சொன்னவர்கள் இருக்கிறாங்க. அந்த காலத்து சித்தர்கள் கூட நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றிய சுற்றி வந்து மொனமொனென்று சொல்லும் மந்திரம், நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவோம் கரிச்சுவை அறியுமோன்னு சொல்லி அந்த காலத்து சித்தர்களும் பாடியிருக்கிறாங்க. உருவமற்ற வழிபாடு என்பது Islam த்துல மட்டுமில்லை, வேற வேற மார்க்கங்கள்ல உள்ளவர்களும் அதை சொல்லித்தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்துக்கள்ல பெரும்பாலானவர்கள் உருவ வழிபாடு பண்றாங்க, கிறிஸ்தவர்கள்ல ஒரு சாரார் உருவ வழிபாடு பண்றாங்க, முஸ்லிம்கள் மாத்திரம் அந்த உருவ வழிபாடு பண்றது இல்லை. என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, முதல் விஷயம், நம்ம கடவுளை வழிபடுறோம். எல்லா யாரு உருவ வழிபாடா இருந்தாலும் சரி, உருவம் இல்லாத வழிபாடு நடத்துறவரா இருந்தாலும் சரி, அவர் நம்பிக்கை பிரகாரம் யாரை வழிபடுறாரு? கடவுளை. கடவுள் இல்லாதவர் யாரும் வழிபடுறது இல்லை. அவர் நம்பிக்கை பிரகாரம் கடவுள், கடவுளை வழிபடுறார். அப்ப நம்ம கடவுளை வழிபடுவதாக இருந்தால் கடவுளுடைய உருவத்தை நம்ம பார்த்தா தான் உருவம் கொடுக்க முடியும். இப்ப கடவுள் இப்படித்தான் இருந்தார்னு சொல்றதா இருந்தா நம்ம அந்த கடவுளை பார்த்திருக்கணும். அப்ப கடவுளை நம்ம பார்க்காம இருக்கும் பொழுது என்ன உருவத்தை கொடுத்தாலும் அது யார் மனசுலயோ தோன்றின கற்பனையா இருக்குமே தவிர அதுதான் கடவுளுடைய நேச்சுரல் உருவமா இருக்க முடியாது. அதனால நிறைய உண்டாயிடுச்சு. இந்த நிறைய உண்டானதுக்கு காரணமே அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தான் எல்லாரும் சொல்றாங்க. ஏன்ட்ட வந்த நான் என்ன செய்யறது கடவுளை, நான் ஒரு சின்ன பிள்ளை மாதிரி வரைஞ்சு விட்டுறது கடவுளை. இன்னொருத்தர் கிழவனாரா இருப்பாரு, அவர் என்ன நினைக்குவாரு, நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரி வரைவோம்னு சொல்லி பெரிய ஆள் மாதிரி ஒரு 95 வயசு கிழவன் மாதிரி அவர் கடவுளை வரைஞ்சு விட்டுருவாரு. இன்னொரு பொம்பளைகிட்ட கொண்டு போய் கொடுத்தோன்னா அந்த பொம்பளை பார்க்க பொம்பளை மட்டும் பார்த்தோமான்னு சொல்லி அவர் பொம்பளை வடிவத்துல அது வரைஞ்சு விட்டு ஆரம்பிச்சிடும். ஒரு ஆளு ஆணும் பண்ணு சமன் சொல்லிட்டு இருப்பாரு, அவர் பாப்பாரு கடவுளை வரைங்க பாதி ஆம்பளை பாதி பொம்பளை அவர் அர்த்த நாரீஸ்வரர் வரைஞ்சு விட்டு போயிடுவாரு. அப்படி போயிடும். இப்ப நிறைய வர்றதுக்கு என்ன காரணமாச்சுன்னு கேட்டா, ஒண்ணு நல்லா யோசிச்சு பார்க்கணும். எல்லா மதத்துல உள்ளவர்களும் கடவுளை நம்ம நம்புறோம். யாராச்சும் கடவுளை பார்த்தோமா? இல்ல. அப்ப கடவுளுடைய பவர் வல்லமையை தான் நம்பணுமே தவிர நாம பார்க்காத ஒரு வடிவத்தை நம்ம கடவுளுக்கு கொடுத்தோம்னு சொன்னா, இந்த வடிவத்தில் கடவுள் இல்லாம இருந்தாருன்னு வைங்க, கடவுள்கிட்ட மாட்டிக்கிறோம். ஏண்டா நீ என்னைய பாத்தியா, நாளை கடவுள் முன்னாடி நம்ம எல்லாம் நிறுத்தப்படுறோம். அப்ப கேட்பாரு, ஏன்பா இப்படி வரைஞ்சி என்னைய போய், நான் எவ்வளவு அழகானவன், என்னைய போய் இந்த மாதிரி வரைஞ்சு புட்டிய, நீ என்னைய பாத்தியா? உன் தகப்பனார வந்து நீ பார்க்காம வேற ஒரு வடிவத்துல ஒருத்தன் வரைஞ்சான்னு சொன்னா ஒத்துக்குருவியா? உன்னுடைய பாட்டனார வந்து பாட்டனார் கோலத்துக்கு மாத்தமா வரைஞ்சி இதான் உங்க பாட்டனார் தான் ஒத்துக்குருவியா? கடவுளாகி எனக்கு மட்டும் ஏன்பா இப்படி உருவம் கொடுத்தேன்னு கடவுள் கேட்டால் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலைமை உருவ வழிபாட்டுல இருக்கு. உருவமற்ற வழிபாடு, நம்ம எதை பார்க்கிறோம்? யாரும் கடவுளை பார்க்கல, ஆனா கடவுளுடைய வல்லமையை பார்க்கிறோம். இந்த பூமியை பார்க்கிறோம், இதுல இருக்கிற அற்புதங்களை பார்க்கிறோம், சூரியனை பார்க்கிறோம், இவருடைய சுழற்சியை பார்க்கிறோம், திட்டமிட்டபடி சீரா இயங்குறத பார்க்கிறோம், ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான அற்புதங்கள் அதிசயங்களை பார்க்கிறோம். இவ்வளவு பெரிய விஷயங்களை கண்டிப்பா ஒரு சூப்பர் பவர் தான் படைச்சிருக்கணும். இதை உணர்றோம். உணர்ந்துட்டு அந்த உணர்ச்சிக்கு தகுந்தவாறு நம்ம வழிபட்டு போயிடணுமே தவிர, அந்த மரியாதையை உள்ளத்துல வச்சுக்கணுமே தவிர, உருவத்தை கொண்டே வச்சோம்னு சொன்னா நம்ம பிளவுபடுறோம். ஒவ்வொருத்தரும் ஒரு சைஸா வணங்க ஆரம்பிச்சிடுறோம். மனித சமுதாயம் வந்து பல கூற உருவம் இல்லைன்னு வைங்களேங்க, பிற வருமா? யோசிச்சு பாருங்க. குல வீட்டுக்கு ஒரு கடவுள் வந்துச்சா இல்லையா? அன்னைக்கு எப்படி ஆயிட்டோம்னு கேட்டா, ஒரு நாட்டுக்கு ஒரு கடவுள் இருந்து, அப்புறம் Tamil கடவுள் இங்கிலீஷ் கடவுள் மொழி அடிப்படையில கடவுளை கொண்டு வந்து, அப்புறம் சாதி அடிப்படையில இது ஏன் ஜாதிக்கு உள்ள கடவுள் ஓன் ஜாதிக்குன்னு கொண்டு போய், அதுவும் பத்தலன்னு சொல்லி குலக்கடவுள் குல தெய்வம்னு சொல்லி ஒவ்வொரு குலத்துக்கு கொண்டு வந்தோமே. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம ஒரு பார்வையில ஒரு வடிவம் கொடுக்கிறோம். வடிவம் இல்லாமல் வணங்கும் பொழுது இது இந்து மதத்துக்கு எதிரானது ஒண்ணும் கிடையாது. இந்து மதத்துல இதை சொல்லி இருக்கிறாங்க, இது சிறந்தா தெரியுது. நம்ம பார்த்ததில்லை. நம்ம கடவுள் என்னமா இருந்தாலும் அவர் வல்லமையை தான் கண்ணு கூட பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் தானும் பார்த்தது இல்லைங்கிறாங்க. முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டா, ஆன்மீகத்தினுடைய உச்சநிலையை அடைந்தவர் நபிகள் நாயகம். நான் பார்த்தேன்னு சொன்னா உலகத்தை நம்புவாங்க. அவர் நான் கூட பார்க்கலன்ட்டார். கடவுளை நான் பார்க்கல, கடவுளிடமிருந்து அந்த அசரீரியான குரல் தான் கேட்கிறேனே தவிர, அவர் வழிய செய்திகளை பெறனே தவிர நான் கடவுளை பார்க்கல அப்படின்ட்டாரு. அதனால அவர் கடவுளை பார்த்து அவருக்கு படம் போட்டு தந்திருப்பாரு. கடவுளை ஒருத்தரும் பார்க்கலங்கும் பொழுது என்ன மாதிரி இருப்பார் நமக்கு தெரியாது. அப்ப தெரியாத ஒன்றுக்கு உருவம் கொடுத்தா அது நியாயமா நியாயம் இல்லையா? இப்ப திருவள்ளுவர் இருக்காரு. திருவள்ளுவர் எப்படியா இருந்தாரு? நெசமுட ஆக்கிவிட்டாங்க பத்தியலா. திருவள்ளுவருக்கு இந்த வடிவம் போட்டிருக்கான, இந்த வடிவத்துக்கு திருவள்ளுவருக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இல்ல. எப்படி இருந்தாருன்னு தெரியாது. ஒரு 100 வருஷத்துக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு ஓவியனை கொடுத்து எப்படி இருப்பான்னு வரைய சொன்னாங்க. ஒரு ஓவியனுடைய கற்பனையில வரைஞ்சு காட்டினா இப்படிதான் இருந்திருப்பாருன்னு சொல்லி நெசம்னு நினைச்சு வணங்கிட்டு இருக்கிறோம். திருவள்ளுவர் இதான் யாபத்துக்கு வருது. இதுக்கு மாத்தமா தாடிக்கிட்டு இல்லாம இருந்திருக்கலாம். அவரு நல்லா ஃபுல் சேவ் பண்ணி நல்லா கிராப் பண்ணி கூட இருந்திருக்கலாம். நம்ம என்ன பண்ணிவிட்டா குடுமி வச்சு தாடி வச்சு சைஸ் ஆக்கி இப்படிதான் வள்ளுவர்னு ஆக்கி அதை சிலையாவும் ஆக்கி இதான் வள்ளுவர்னு பதிய வச்சுக்கிட்டான்.
வள்ளுவர் இப்படி இருந்தாருங்கிறதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்ல, எந்த ஆதாரமும் இல்ல. திருக்குறள் எழுதினாருன்னா இருக்குது. அவருடைய தோற்றத்துக்கு எந்த ஆதாரமும் உலக ரெக்கார்ட்ல கிடையாது. கல்வெட்டுகள்லயோ ஓவியங்கள்லயோ வள்ளுவர் இப்படித்தான் இருந்தார் என்பதற்கு எந்த எவிடன்ஸும் உலகத்துல கிடையாது. இப்ப கண்ணால பாக்குறோம், இல்லாத ஒரு வள்ளுவருடைய படத்தை இப்படி வரைஞ்ச ஆளுக்க ஏன் கடவுளை வரைய மாட்டாங்க? இது வந்து அதனால உருவம் இல்லாம அந்த கடவுளுடைய வல்லமையை உணர்ந்து வழிபடுவது சிறந்தது என்று Islam சொல்லுது. உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா செஞ்சுட்டு போங்க, அவ்வளவுதான். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் உருவமற்ற வழிபாடுதான் கரெக்ட், சிறந்தது மட்டுமில்ல அதான் கரெக்ட். எப்ப தெரியலையோ அப்ப இல்லைன்ற இல்லாம இருக்க நல்லது.